அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று துவங்குகின்ற மகா கந்த சஷ்டி விரதத்துடைய மிக அற்புதமான பதிவு. இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. நிறைய பேர் இன்றைய நாளில் மகா கந்த சஷ்டி விரதம் தொடங்கியிருப்பீங்க. சிலர் ஆறு நாட்கள் விரதம், சிலர் ஏழு நாட்கள் திருக்கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் அந்த விரதத்தை முடிப்பாங்க. அப்படி நீங்கள் விரதங்கள் இருந்தாலும் சரி, விரதங்கள் எங்களால் எடுக்க முடியலமா, ஆஃபீஸ்க்கு போகிறோம், இல்லை குடும்ப சூழல் ஒத்து வரல, கை குழந்தை இருக்குது, அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்கவுங்க வீட்டோட சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சிலரால் வந்து இப்படி விரதங்கள் இருக்க முடியாது. அப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கணும், சில காரியங்கள் எங்களுக்கு கை கூடணும், எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து சில கோரிக்கைகள் நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானை நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாமல் இருந்தாலும் சரி, இந்த ஆறு நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் முருகனை வேண்டி நீங்கள் இப்படி ஒரு எளிமையான ஒரு வழிபாடு, அதுவும் குறிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி முருகனை வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை செய்தாலே போதும், நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயம் முருகனுடைய அருளாலே கண்டிப்பாக நடக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய சக்திகளை நம்ம சொல்லி தான் தெரியணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எல்லா முருக பக்தர்களுக்கும் சரி, இறைவனை யாரெல்லாம் நம்ம நம்புகிறோமோ, ஆத்மார்த்தமாக வழிபடுகிறோமோ அவங்க எல்லாத்துக்குமே முருகனுடைய அருள் அந்த விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வமே முருகப்பெருமான் தான். ஒரு கஷ்டம் என்னால் இதை வந்து தாங்கவே முடியல, இல்லாட்டி அந்த இடத்துக்கு எனக்கு ஏதாச்சும் ஒரு உதவி தேவைப்படுது, இக்கட்டான ஒரு இடத்துல இருக்கிறோம் நாங்கள் வந்து, அப்படி எங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே முருகப்பெருமானை முருகா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டாலே போதும், ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து கண்டிப்பாக முருகன் வந்து அந்த இடத்துல வந்து நிற்பார். இல்லாட்டி முருகப்பெருமானுடைய அந்த வாகனம் நமக்கு மயில் தெரியும், இல்லாட்டி யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற அந்த ஒரு வேலோடு கூடிய அந்த முருகனை அந்த வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு முருகன் நம்ம கூடவே இருக்காருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் நமக்கு முருகப்பெருமான் வந்து இப்படி உணர்த்தி கொண்டே இருப்பாராம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சக்தி கொண்டவைங்க. உங்களால் விரதங்கள் இருக்க முடிகிறவங்க எல்லாருக்குமே தெரியும், காலை மாலை தீபம் ஏற்றி நம்ம வந்து ஒரு நேர விரதம், இல்லாட்டி ரெண்டு நேரம் வந்து வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு ராத்திரி மட்டும் நிறைய பேர் வந்து ஏதாவது லைட்டான டிஃபன் மாதிரி எடுத்துக்குவோம். அப்படி விரதங்கள் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் விரதங்கள் நிறைய பேரால் எடுக்க முடியாத சூழல் கூட இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி விரதங்கள் இருந்தாலும் சரி, எடுக்க முடியாட்டியும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் பூஜை அறையில் காலை அல்லது மாலையில் ஆத்மார்த்தமாக, இல்லாட்டி ரெண்டு வேளையும் எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை பண்ணுங்கள். பூஜை அறையில் நம்ம எப்பயுமே ஒரு தீபம் ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா. அந்த தீபம் நம்ம எப்பயும் போல் இருக்கட்டும். அது இல்லாமல் தனியாக ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றலாம். அகல் வந்து நீங்கள் அந்த ஆறு நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் வந்து உங்களால் நெய் விளக்கு போட முடிஞ்சிருதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாதவங்க கந்தசஷ்டி அந்த பேர் விழா இருக்குது பார்த்தீங்களா, ஆறாவது நாள் அன்னைக்கு ஆச்சும் நீங்கள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு நெய் தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். இப்படி எளிமையான முறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எவ்வளவு மூரம் இதோ நம்ம சொல்ல முடியுமோ, அதாவது ஒரு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ட்ராவல் பண்ணலாம், ஒரு ஆஃபீஸில் வேலை பண்ணலாம், இல்லை வீட்லேயே நம்ம ஏதாச்சும் வேலை பண்ணிகிட்ருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளே எவ்வளவு தூரம் நீங்கள் இந்த ஏழு நாட்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்களோ அவ்வளவு ஒரு நல்லதொரு பலன்கள் உங்களை தேடி வருங்கிற ஐதீகங்கள் இருக்குது. இல்லாட்டி முருகா முருகாங்கிற அந்த ஒரு நாமத்தை எவ்வளவு முறை நம்ம சொல்ல முடியுமோ, முருகனுக்கான எந்த ஒரு விஷயங்களும் நீங்கள் உங்கள் சிம்பிளாக ஒரு கோவிலுக்கு உங்களால் முடிந்த யாருக்காச்சும் ஒரு அன்னதானம் வாங்கி கொடுக்கறது, இல்லாட்டி கோ கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, அப்படி எந்த விஷயங்கள் முருகனுக்காக நீங்கள் இந்த நாட்களில் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நீங்கள் செஞ்சாலுமே நமக்கு கைமேல் பலன், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே முருகனுடைய அருட்பார்வை எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பாடல் நம்ம பாட போகிறோம். ஏன்னா இந்த பாடலானது நமக்கு இந்த கந்தசஷ்டி விரத நாட்களில் எல்லாருக்குமே தெரியும், கந்தசஷ்டி கவசம் வந்து பாடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு அரை மணி நேரம், ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் உக்காந்து இந்த பூஜை அறையில் இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஆத்மார்த்தமாக பாடணும். மணி ஆயிடுச்சு, இல்லை ரொம்ப நம்ம அவசரத்தில் இருக்கிறோம் அப்படின்ட்டு வேக வேகமாக கட கட கடன்னு அப்படி படிக்கிறதுங்கிறது நிச்சயமாக எந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் பாராயணம் அப்படி பண்ணவே கூடாது. அப்படி படிக்க முடியாதவங்க நம்ம கூகுள் யூடியூப்பில் வந்து அந்த பாடலை நம்ம டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் டெய்லி கூட நீங்கள் காலை மாலை ஏதாச்சும் வேலை செய்கிறப்ப இந்த பாடல் பாட்டுக்கு அப்படியே வீட்டில் ஓடிட்டே இருக்கட்டும். இந்த பாட்டு கேட்க கேட்க நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியங்கள் நிச்சயம் கிடைக்குங்க. அப்படி இப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்காக, அதாவது கந்த புராணத்தை நமக்கு வந்து முழுசாக அந்த படித்தா பாராயணம் பண்ணால் என்ன ஒரு பலன் கிடைக்குமோ அந்த ஒரு திருப்புகழ் தான் அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்த சக்தி வாய்ந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை நமக்கு படிப்பதற்கு ஒரு ஐந்து நிமிடம் போதுங்க. ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஓம் சரவண பவ இல்லாட்டி முருகா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஒரு கோரிக்கைகள் இருக்குது, ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருக்குது, ஒரே ஒரு வேண்டுதல் இது எனக்கு நடத்தி கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறு நாட்கள் அல்லது ஏழு நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி இந்த திருப்புகழை மட்டும் நீங்கள் பாராயணம் பண்ணி பாருங்கள். இது கந்த புராணம் முழுவதுமாக நமக்கு படித்த பலன் வந்து நிச்சயம் கொடுக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த திருப்புகழ். ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை அல்லது ஆறு முறை, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ முறை சொல்லும் அந்த படிக்க முடியுமோ அப்படி ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி நீங்கள் ஆத்மார்த்தமாக முருகனை வேண்டி உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கோரிக்கை என்ன வேணுமோ அந்த விஷயத்தை முருகன் கிட்ட காலடியில் சமர்ப்பிச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது ரெண்டு வாழைப்பழம் வைக்கலாம், ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். இப்படி உங்களால் முடிந்த எளிமையான நிவேதனங்கள் வச்சுட்டு இந்த திருப்புகழை மட்டும், அதுவும் இந்த கந்த சஷ்டி இந்த விரத நாட்களில் நீங்கள் சொல்லி பாராயணம் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது அந்த ஏழு நாட்கள் முடியறதுக்குள்ளேயே நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அதற்கான விஷயங்களானது கண்டிப்பாக முருகன் அருளாலே நமக்கு நடக்க துவங்குங்க. ஏன்னா இந்த திருப்புகழ் அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட திருப்புகழ். நிச்சயம் பூஜையில் இந்த திருப்புகழை படிக்க மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்காமல் இருந்தாலும் சரி, ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் ஒதுக்கி முருகனை ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த ஏழு நாட்கள் இந்த கந்தசஷ்டி விரதத்துடைய நாட்களாக கூட நமக்கு அமையலாம். ஏன்னா முருகன் நினச்சா நம்முடைய எப்படிப்பட்ட மோசமான தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு இந்த முருகனுடைய வழிபாட்டுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் நிச்சயமாக நீங்கள் இது வந்து இந்த பாடலை படிங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து பெண்களுக்கான பீரியட்ஸ் ஆயிடுச்சு, எங்களால் படிக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் இது இந்த நாள் முடித்ததுக்கப்புறம் கூட படிக்கலாம். இல்லாட்டி வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய கணவரை குழந்தைகளை கூட ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு ப பாடலை வந்து நீங்கள் பாராயணம் செய்ய வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட பாடல். கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் பலனடையணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோம். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சண்முகாய நமக அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக என்றைக்குமே கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.